எல்லாருக்கும் வணக்கம். என்ன சொல்ல போகிறேன்னா, யாருமே இந்த யூடியூப்பை நம்பி இருக்காதீங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு சிலவங்க கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ தான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ண உடனே அவங்களுடைய ஒர்க்கை அப்படியே விட்டுட்டு இந்த யூடியூப் உள்ளே போயிடுவாங்க. ஒரு சிலவங்களுக்கு உடனே ரீச் ஆகிடுங்க, ஒரு சில மக்களுக்கு ரீச் ஆகாது. ஐ மீன் ஒரு சிலது லக்கு அப்படி கூட சொல்லலாம். வருவாங்க, உடனே ரீச் ஆகிடுவாங்க, உடனே வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. பட்டு நம்மள மாதிரி நான் வந்து ரொம்ப அன்லக்கி போல், எனக்கு ரீச் ஆகிறது ரொம்ப கஷ்டமாட்டுக்குது, நான் ரொம்ப கஷ்டப்படணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சில மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, யூடியூப்பு கதியேன்னு உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்காக சொல்கிறேன். யூடியூப்புன்றது ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக வச்சுக்கோங்க. அதையே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. நான் வந்து என்ன நினச்சேன்னா, கொஞ்ச நாள் ஒரு வருஷம் வரைக்கும் நான் வீட்டில் இருந்தேன். சரி, வீட்டில் இருந்தே குழந்தைய பார்த்துக்கிட்டு அப்படியே யூடியூப்பு ரன் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் அப்படி ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு தான் யூடியூப்குள்ளே வந்தேன். பட் 1 இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸு கவர் ஆகலை. ஸோ இதே நம்பி இல்லை, ஓடுறாசா ஓடுறாசான்ட்டு நான் வேலைக்கு கிளம்பி போக போகிறேன். எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு சில மக்கள் வந்து வியூஸ் வரலை அப்படின்ட்டு ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுறாங்க. இன்க்ளூடிங் என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவள் ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுச்சா. எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அதுக்காக என்ன பண்ண முடியும், யூடியூப்பே நம்பிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால தான் சொல்கிறேன், யாரும் யூடியூப்பை நம்பி இருக்காதீங்க. அது வந்து பார்ட்டாக வச்சுக்கோங்க. வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது பார்ட் டைம் ஜாப் மாதிரி பாருங்கள். அது நல்லா ரீச் ஆனதுக்கு அப்புறமா யூடியூப்குள்ளே வாங்க. அது வரைக்கும் வந்து உங்களுடைய ஒர்க்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒர்க்கை ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஒர்க்கு போயிட்டு இருக்கும்போதே இந்த யூடியூப்பும் சைடை பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதை நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ நான் வேலைக்கு போக போகிறேன், அதுக்காக சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. ஓகேங்க, ஓகேங்க, thank you.